ஒரு சின்ன கதையோட உரையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், ஒரு ஸ்கூல் படிக்கிற பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிற சின்ன பையன் ஒரு நாள் வீட்டில் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். அம்மா, நாளையிலேருந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஸ்கூல்ல போய் என்னால் படிக்க முடியாது, இனிமே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு வீட்டில் வந்து அழுகிறான்னா என்ன காரணமா இருக்கும்? ஹோம்ஒர்க் முடிக்கல, படிக்க பிடிக்கல, ஒர்க் ஸ்ட்ரெஸ், படிக்கிற ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி ரீசன்ஸ் தான் நம்ம கிட்ட இருந்து கிடைக்கும். அந்த பையன் ஏன் அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலன்னு அழுதான் தெரியுமா? அந்த பையன் ஒரு நாள் அடி வாங்கி ஸ்கூல்ல இருந்து அழுதப்போ அவங்க ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, ஏன்டா பொம்பளை புள்ள மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க, ஆம்பளை பையன் கெத்தா இருக்க வேண்டாமா? வார்த்தைகள் யூஸ் பண்ணியோ திட்டல அந்த ஆசிரியர். பொம்பளை புள்ளன்றது அவ்வளவு கேவலமான வார்த்தையா? அப்போ அந்த குழந்தை மனசுல எவ்வளவு ஆழமா நான் ஒரு ஆண், என்னை பெண் என்று சொன்னால் கேவலம் என்ற அளவிற்கு அந்த குழந்தையின் மனதில் பதிந்திருக்கும். இந்த மாற்றம் எங்க வரணும்னா, நம்ம பெண் குழந்தைகளை வளர்க்கும் போது நான் ஆம்பளை பையன் மாதிரி என் குழந்தைய வளர்க்குறேன், ஆம்பளை சிங்கம் மாதிரி நான் என் பொம்பளை பிள்ளைய வளர்க்குறேன்னு சொல்றதை நம்ம நிறுத்தணும். நான் ஏன் இன்னைக்கு இதை இந்த இடத்துல பேசுறேன்னா, ஆண்களுக்கு நிகரா, மன்னிக்கணும், ஆண்களை விட அதிகமா இன்னைக்கு பெண்கள் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், எக்ஸிக்யூட் பண்ணணும் இந்த விஷயத்த. இப்படி பெண்களை பத்தின ஒரு நிலையை மாத்தி எத்தனையோ பெரிய பெரிய நாற்காலியில இன்னைக்கு பெண்கள் அமர்ந்திருக்காங்க. இன்னைக்கு இத்தனை பெண்கள் நாற்காலியில வந்து அமர்ந்திருக்கீங்கன்னா இதற்கு விதையிட்டவர் PERIYAAR அவர்கள். PERIYAAR அவர்கள் இதற்கு விதையிட்டது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல குடியரசு அப்படிங்கிற ஒரு நாளிதழ்ல ஆரிய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி வடமொழியின் வடமொழியை உயர்த்தவே பார்ப்பனர்கள் இந்தியை திணிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். என்னைக்கு இன்னைக்கு நேத்தைக்கு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதியிருக்காரு இந்தி திணிப்புக்கு எதிரா. இது ஒரு மொழியை அழிச்சிட்டா அந்த இனத்தை சீக்கிரமா அழிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு அதுக்கு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழை எவ்வளவு சீக்கிரம் நம்ம அழிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம இத்தனை பேர் அழிஞ்சிருவோம், நான் உட்பட. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட அடையாளமே மறந்துடுவோம். இன்னைக்கு பேச்சுனாலேயோ எழுத்துனாலேயோ மட்டும் கிடையாது இந்தியை எதிர்க்கிறதோ தமிழை வளர்க்கணும்னு நினைக்கிறதோ. திரு நடராசன் அவர்களும் திரு தாளமுத்து அவர்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தன்னோட எதிர்கால சந்ததியினர் தமிழோடு வாழ வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக சிறையில் உயிரை நீத்தவர்கள். ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுங்கள், மருத்துவ வசதி செய்து தருகிறோம் என்று சொன்னபோது தமிழை தவிர்த்து எனக்கு ஒரு மருத்துவ வசதி தேவையில்லை என்று தாய்மொழிக்காக உயிர் நீத்தவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் திருச்சிராப்பள்ளியில் கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் தீக்குளித்து உயிரிழந்தார் தமிழுக்காக. இன்னைக்கு ஒரு டீ சூடுபட்டா தாங்க மாட்டோம். விளக்கு மெழுகுதிரி பத்து வைக்கும் போது சின்னதா ஒரு அந்த மெழுகுதிரியோட துளிபட்டா தாங்க மாட்டோம். நமக்காக பண்ற விஷயத்துக்காக தாங்க மாட்டோம். தமிழுக்காக தீக்குளித்து உயிரை விட்டிருக்கிறார் திரு சின்னசாமி அவர்கள். இன்னைக்கு நேத்தைக்கு தொடங்கினது இல்லை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடங்குது இந்த இந்தி திணிப்போட வரலாறு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் உறுப்பினர்களும் தொண்டர்களும் தமிழர்களும் தமிழை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கிறோம். இப்போ ரீசெண்டா மிஸ்டர் ANNAMALAI அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க இந்திய திணிக்கவே இல்லை, ஏன் தேவையில்லாம பேசுறீங்க, நாங்க இந்திய திணிக்கவே இல்லையே, விருப்பமான ஒரு மொழியை படிங்க. எதுக்காக? தமிழக மக்கள் முன்னேறணும், தமிழக மக்களோட வளர்ச்சி முக்கியம், தமிழக மாணவர்கள் முன்னேறணும். எவ்வளவு நல்லெண்ணம் பார்த்தீங்களா? தமிழ் ஆங்கிலம் பத்தாது, ஹிந்தியை படித்தால்தான் முன்னேற முடியும். ஆ மன்னிக்கவும், மிஸ்டர் ANNAMALAI அவர்கள் சொல்லியிருக்காரு ஹிந்தியே இல்லை, ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஒரு மொழி படிங்க அப்படின்னு. சரி, இப்ப நானும் சொல்றேன், தமிழ் ஆங்கிலம் பத்தாது, மூணாவதா ஒரு மொழி படிச்சாதான் முன்னேற முடியும் அப்படின்னு அவங்க சொல்ற கான்செப்ட் படி மூணாவதா ஒரு மொழியை கட்டாயமாக்குறோம். விருப்பமான பாடம் படிக்கணும்னு ANNAMALAI அவர்கள் சொல்லியிருக்கார். விருப்பம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பப்படும். இப்போ உங்களுக்கு உளுந்த வடை பிடிச்சிருக்கும், உங்களுக்கு பருப்பு வடை பிடிச்சிருக்கும், உங்களுக்கு உள்ளி வடை பிடிச்சிருக்கும், அந்த மாதிரி தானே எல்லாத்துலயும் விருப்பம். ஒருத்தருக்கு மலையாளம் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு தெலுங்கு பிடிக்கும், கன்னடம் பிடிக்கும், உருது பிடிக்கும், மராத்தி பிடிக்கும், எத்தனையோ லாங்குவேஜஸ். இப்படி ஒரு ஒரு மாணவர்களுக்கும் அவரவரின் விருப்ப பாடத்தை படிக்க வைக்க ஆசிரியர்களை நியமிக்க முடியும் என்று ANNAMALAI அவர்கள் கூறட்டும், அவர்கள் விருப்ப பாடத்தை கேட்டு படிக்க வைத்து விடுவோம் மூணாவது மொழியா நம்ம. இப்போ இந்த மூணாவது மொழி கட்டாயம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற மிஸ்டர் ANNAMALAI அவர்களுக்கு சொல்றேன். பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற போன்ற இடங்கள்ல இந்தி பேசக்கூடிய இடங்கள்ல கவனிக்கணும், ஹிந்தி பேசக்கூடிய இடங்கள்ல தொண்ணூறு சதவீத இடங்கள்ல ஒரே ஒரு மொழி ஹிந்தி மட்டும்தான். இன்னும் அவங்க எல்லாம் இரண்டாவது மொழியை ஏற்றுக்கல, எங்களுக்கு மூணாவது மொழியை உபசரிக்க வந்துட்டீங்க நீங்க. முதல்ல அவங்களுக்கு இரண்டாவது மொழியை சொல்லி கொடுங்க. லிங்குவா பிராங்கா படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஐஏஎஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லல, முடிச்சிருப்பார். படிச்ச மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? செகண்ட் லாங்குவேஜ் ஒண்ணு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. தாய்மொழியை தவிர்த்து பிற மொழி தேவை, தேவையான அளவிற்கு தேவை. எங்களுக்கு தேவையான அளவிற்கு இங்கிலீஷ் இருக்கு, போதும். இப்படி அவர் மூணாவது மொழியை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றவருக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். மிஸ்டர் ANNAMALAI அவர்களே, நீங்க தெரிஞ்சுக்கணும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல தமிழ் வழி கற்கும் அப்படிங்கிற சட்டத்து சட்டத்தின்படி தமிழ்நாட்டுல ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு கட்டாயம் தமிழ் வழி கல்வி வேண்டும்.
தன் தாய்மொழியோடு சேர்த்து அவர்கள் விருப்பப்படக்கூடிய இன்னும் ஒரு மொழியை கூட படித்து பரீட்சை எழுதும் திட்டங்கள் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்தே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். என் சகோதர சகோதரிகள் உட்பட எத்தனையோ மாணவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து இந்த சாட்டையை பத்தி எல்லாம் சர்ச் பண்ற டைம்ல கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க சட்டத்திட்டங்கள் பத்தியும் சர்ச் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப தேர்ட் லாங்குவேஜ் வேணும், கட்டாயமா ஒரு மூணாவது மொழியை கொண்டு வரணும். மூணாவது மொழி படிச்சுதான் ஆகணும். எந்த மொழியை படிக்க வைக்கணும்? இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விருப்பம் இருக்கும். காமனா ஒரு லாங்குவேஜ் இப்ப நம்ம தேர்ந்தெடுக்கணும். என்ன லாங்குவேஜ் கொண்டு வந்துட்டாங்கல்ல, ஹிந்தி. காமனா ஒரு லாங்குவேஜ் ஹிந்தி படிங்க, நாங்களே சொல்றோம் ஹிந்தி படிங்க. இப்ப ஹிந்தியை நம்ம கட்டாயமாக்கிட்டோம்னே வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்ற மாதிரி ஆக்கிட்டோம் இல்ல ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல ஹிந்தி கட்டாயம் மூன்றாவது மொழி. ஆசிரியர்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டுல? அதுக்கு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஹிந்தி கற்பிக்க ஆசிரியர்கள் போதுமான அளவு இப்பொழுது இருக்கிறார்களா? சுமார் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்க நமக்கு. இப்ப ஹிந்தி ஆசிரியர்கள் கட்டாயமாக்கணும்னா என்ன பண்ணுவோம்? வட மாநிலத்திலிருந்து சல்லு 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 சல்லுன்னு இறக்குவாங்க. யாரு ஹிந்தி தெரிஞ்சவங்க? அங்க பானிபூரி விற்கிறவன், பஞ்சு மிட்டாய் விற்கிறவெல்லாம் இங்க ஹிந்தி டீச்சர்ஸா வருவான் நம்ம முன்னாடி உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு. அங்க பானிபூரி விற்கிறவன் வருவான், ஏக் பானிபூரின்னு கேட்கிற டைம் அவன் இங்க வந்து புக்கு பேப்பர்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு டீச்சர் ஆயிடுவான். கொஞ்ச காலம் இவங்களுக்கு மத்திய அரசு ஊதியம் வழங்கும், ஏன்னா அவங்க தானே அப்பாயிண்ட் பண்றாங்க அந்த காரணத்துக்கு. கொஞ்ச நாள் போகும்போது ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் தமிழகத்தில் அவர்கள் வேலை செய்வதனால் தமிழக அரசு ஊதியம் வழங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வருஷங்கள் போக போக பணி உயர்வு, தலைமை ஆசிரியரா பதவி உயர்வு பெறுறாங்க. யாரு? இந்த வந்தாங்கல்ல பானிபூரி, அவங்க நம்மளோட வடக்கு நண்பர்கள். அப்படி சொன்னா ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். தலைமை ஆசிரியர்களா பதவி உயர்வு பெறுறாங்க. முப்பதே வருஷம், முப்பதே வருஷம் போதும், சிஇஓ டிஇஓ ஆயிடுவாங்க. போதுமே. முக்காவாசி கல்வியோட அதிகாரம் எங்கதான் இருக்கும்? அந்த ஹிந்தி படித்து வந்த சிஇஓ டிஇஓ கையில இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். உங்க பிள்ளைங்களை பத்தி நீங்க ஹெச்எம் போய் பேசணும்னா உங்களுக்கு அன்னைக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். தமிழ்ல போய் பேசுனீங்கன்னா தெரியாது. தலைமை ஆசிரியருக்கு தமிழ் தெரியாது. இங்க எத்தனையோ இளம் அம்மா அப்பா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாம் உங்க குழந்தைங்க டுவெல்த்து போகும்போது உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அந்த ஹெச்எம்ஆல உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. உங்க குழந்தைங்களோட படிப்பு நிலவரம் கேட்க கூட உங்களால அன்னைக்கு முடியாது. சிஓ DO ஆகி முடிச்சு அத்தனை எடுக்கிற அவங்க புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து திணிப்பாங்க.